மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ. மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ. என் நேரமும் உன்னாசை போல் பெண் பாவை நான் பூச்சூடிக் கொள்ளவோ. மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ. வான்மேகங்கள் வெள்ளி ஊஞ்சல் போல், வான்மேகங்கள் வெள்ளி ஊஞ்சல் போல் திங்கள் மேனியை தொட்டு தாலாட்டுது. குளிர் காட்டிலே தளிர் பூங்கொடி கொஞ்சி பேசியே அன்பை பாராட்டுது. என் கண்ணன் துஞ்சத்தான் என் நெஞ்சம் மஞ்சந்தான் கையோடு நான் அல்லவோ. என் தெய்வனே உன் தேவி நான் இவ்வேளையில் உன் தேவை என்னவோ. மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ. பொன்மாங்கல்யம் வண்ண பூச்சரம், பொன்மாங்கல்யம் வண்ண பூச்சரம், மஞ்சள் குங்குமம் என்றும் நீ தந்தது. ஓராயிரம் இன்பக் காவியம் உந்தன் கண்களில் அள்ளி நான் தந்தது. நம் இல்லம் சொர்க்கம்தான், நம் உள்ளம் வெள்ளம்தான், ஒன்றோடு ஒன்றானது. என் சொந்தமும் இந்த பந்தமும் உன்னோடுதான் நான் தேடிக்கொண்டது. மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ. என் நேரமும் உன்னாசை போல் பெண் பாவை நான் பூச்சூடிக்கொள்ள.